සෙල්වරාසා ගජේන්ද්‍රන් මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි දහයක කාලයක් තිබෙනවා.
அவைக்கு தலைமை தாங்குகின்ற அஹ், தலைவர் அவர்களே, அஹ், ஜனாதிபதி அஹ், கௌரவ ரணில் விக்ரமசிங்கே அவர்களுடைய அஹ், அக்ராசன உரை மீதான விவாதம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அஹ், இந்த உரை அஹ், பெரிய ஒரு ஒரு எதிர்பார்ப்பை கொடுப்பது போன்ற ஒரு தோற்றப்பாட்டை காட்டப்பட்டு அஹ், ஆற்றப்பட்டிருந்தாலும் அஹ், தமிழர்களை பொறுத்தவரையிலே அஹ், நூற்றுக்கு நூறு வீதம் அஹ், பெரும் ஏமாற்றத்தை அளித்திருக்கின்ற ஒரு அஹ், உரையாகவே அமைந்திருக்கின்றது. அஹ், குறிப்பாக எழுபத்தி ஐந்து வருடங்களாக இந்த தீவிலே அஹ், புரையோடி போயிருக்கின்ற இனப்பிரச்சினைக்கு அஹ், தீர்வு காணப்போவதாக கடந்த நவம்பர் மாதத்திலே அவர் ஒரு அறிவிப்பை செய்திருந்தார். அஹ், அதிலும் குறிப்பாக இந்த சுதந்திர தினத்துக்கு முன்னதாக தான் ஒரு அஹ், தீர்வை கண்டுவிடுவேன் என்று சொல்லியும் பரப்புரைகளை செய்து கொண்டிருந்தார். அஹ், ஆனால் சுதந்திர தினமும் கடந்து விட்டது. அதற்கு பிற்பாடு நேற்றைய தினம் அக்ராசன உரையும் இடம்பெற்று விட்டது. இனப்பிரச்சினை தீர்வு தொடர்பாக ஆக்கபூர்வமான அஹ், எந்த கருத்துக்களும் வைக்கப்படவில்லை என்பது மட்டுமல்லாமல் அவரிடம் இனப்பிரச்சினையை தீர்த்து அஹ், வீழ்ந்து போயிருக்கிற நாட்டினுடைய பொருளாதாரத்தை கட்டி எழு- எழுப்புவதற்கான எந்த ஆக்கபூர்வமான சிந்தனைகள் கூட அவரிடம் இல்லை என்பதனைத்தான் அவருடைய உரை இங்கே காட்டி நிற்கின்றது. அவர் சொல்லியிருக்கிறார், இந்த பிரச்சினையை தீர்ப்பதற்கு ஒற்றையாட்சிக்குள் உச்சபட்ச அஹ், அதிகார பகிர்வு செய்யப்படும் என்று சொல்லி சொல்லியிருக்கின்றார். ஒரு ஜனாதிபதியாக முதலிலே உண்மையை பேசுவதற்கு முன்வர வேண்டும். தொடர்ந்தும் அப்பட்டமான பொய்களை கூறிக்கொண்டிருக்கக்கூடாது. உங்களுடைய சபையில் இருக்கக்கூடிய ஒரு மூத்த அமைச்சர் அஹ், பிரசன்ன ரணதுங்க அவர்கள் அஹ், குறிப்பிட்டிருக்கின்றார், நேற்றைய தினம் எங்கு ஒரு பிரசார கூட்டத்திலே பதிமூன்றாம் திருத்தச் சட்டம் முழுமையாக நடைமுறைப்படுத்தப்பட்டு விட்டது என்று சொல்லி. அதுதான் உண்மை. அதாவது எண்பத்தி ஏழாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் முற்று முழுதாக நடைமுறையில் இருக்கின்றது. அது கொண்டு வரப்படுகின்ற பொழுதே ஆம், தீர்ப்பு அது தொடர்பாக தீர்ப்பளித்த உச்ச நீதிமன்றம் அந்த பதிமூன்றாம் திருத்தச் சட்டம் அதனுடைய அதிகாரங்களை அஹ், பரவலாக்கக்கூடிய உச்ச எல்லையை தொட்டிருக்கிறது, அதற்கு மேல் அதனை செய்ய முடியாது என்பதை அழுத்தம் திருத்தமாகவே தீர்ப்பளித்திருந்தது. அதற்கு பிற்பாடு அஹ், மாகாண முதலமைச்சர்கள் சிலர் அந்த அதிகாரங்களை கையாள முயன்ற பொழுது நடைபெற்ற வழக்குகளிலே உச்ச நீதிமன்றமும் அஹ், மேன்முறையீட்டு நீதிமன்றமும் முப்பது வழக்குகள் ஊடாக அந்த அஹ், மாகாண முதலமைச்சருக்கு அல்லது அவ- சபைக்கு, முதலமைச்சருக்கும் அமைச்சர்களையும் கொண்ட சபைக்கு எந்த விதமான அதிகாரங்களும் இல்லை. குறிப்பாக காணி அதிகாரம் இல்லை, போலீஸ் அதிகாரம் இல்லை, ஏனைய விடயங்களில் கூட அதிகாரங்கள் இல்லை என்பதை திட்ட தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே இந்த ஒற்றையாட்சிக்குள் உச்சபட்ச அதிகார பரவு பகிர்வு என்று அவர் சொல்லுவது என்பது முழுக்க முழுக்க அஹ், நாட்டு மக்களை ஏமாற்றுவதற்காக சொல்லப்படுகின்ற கதை. அஹ், அத்தோடு அஹ், தமிழ் தரப்புகளோடு சேர்ந்து தமிழ் மக்களை ஏமாற்றுவதற்காக அவர் செய்கின்ற ஒரு சதியும் ஒரு துரோகமுமாகவே நான் இந்த விஷயத்தை பார்க்கின்றேன்.
அஹ், அத்தோடு அவர் சொல்லியிருக்கின்றார், மாவட்ட சபை தொடர்பாகவும் இங்கே பிரசா பிரஸ்தாபித்திருக்கின்றார். அஹ், இந்த விடயத்தை நாங்கள் ஆரம்பத்திலிருந்தே அடியோடு நிராகரித்து வருகின்றோம். எங்களை பொறுத்தவரையிலே நாங்கள் மீண்டும் திட்டவட்டமாக நாங்கள் பதிவு செய்கின்றோம். இந்த நாட்டை நீங்கள் கட்டியெழுப்ப வேண்டுமாக இருந்தால் புரையோடி போயிருக்கின்ற இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண முன்வாருங்கள். அந்த இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண்பது என்பது ஒற்றியாட்சிக்குள் ஒருபொழுதும் காண முடியாது. ஒற்றியாட்சியை குப்பையில் போடுங்கள். ஒப்பை ஒற்றியாட்சியை குப்பையில் போட்டுவிட்டு இந்த தீவினுடைய வடகிழக்குக்கு சொந்தக்காரர்களான தமிழர்களுடைய இறையாண்மையை நீங்கள் நாற்பத்தெட்டாம் ஆண்டு பிரித்தானியர்களிடமிருந்து இலவசமாக பெற்றுக்கொண்டீர்கள். அந்த வடகிழக்கு தமிழர்களுடைய தேசத்தை அங்கீகரியுங்கள், தேசத்தினுடைய இறைமையை அங்கீகரியுங்கள், தமிழர்களுடைய சுயநிர்ணய உரிமையை அங்கீகரியுங்கள். அந்த அடிப்படையில் ஒரு சமஷ்டி அரசியல் கட்டமைப்பை நீங்கள் உருவாக்குங்கள். அதனூடாக மட்டும்தான் நீங்கள் இந்த நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியும். அஹ் இந்த இந்த நாட்டில் த ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய தமிழர்களுடைய ஒத்துழைப்பை நீங்கள் அபிவிருத்தி நோக்கிய பாதையிலே நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்பதை மிகவும் பொறுப்புணர்வுடன் நான் சுட்டிக்காட்டிக் கொள்ள விரும்புகின்றேன். அதை விடுத்து வெறுமனே பாராளுமன்றங்களை ஒத்திவைப்பதும் அக்கிராசன உரைகளிலே கவர்ச்சிகரமான வார்த்தைகளை பேசுவதன் ஊடாகவும் ஒரு பொழுதும் நீங்கள் இந்த நாட்டை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள முடியாது. இதைவிட மோசமான இடத்துக்கு நீங்கள் கொண்டு செல்லப்படுவீர்கள் என்பதனை நான் இந்த இடத்திலே பொறுப்புணர்வோடு பதிவு செய்து கொள்ள விரும்புகின்றேன். அவர் ஒரு இடத்திலே அஹ், அவர் அது இருபத்தைந்து வருட அஹ், கொள்கை பிரகடன உரை என்பதுதான் அவருடைய உரையினுடைய தலைப்பாக இருக்கின்றது. அதே அதிலே அந்த இடத்திலே அவர்கள் கூறியிருக்கின்றார், ஒரு ஆட்சிகள் அரசாங்கங்கள் மாறுகின்ற பொழுது மாறாத ஒரு தேசிய கொள்கை வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார். அது உண்மையான ஒரு விடயம்தான். தேசிய கொள்கை ஒன்று தேவை. அப்படி என்று சொல்லி சொன்னால் இந்த நீங்கள் ஏற்கனவே வகுத்து கொண்டு தேசிய கொள்கை ஒன்று தேவை, அது இல்லை என்று சொல்லி சொல்லியிருக்கின்றார். தேவை என்பது சரி, இல்லை என்பது என்று சொல்லி சொல்வது பிழை. உங்களிடம் ஒரு தேசிய கொள்கை இருக்கின்றது. அது என்னவென்று சொல்லி சொன்னால், இந்த தீவில் இருக்கக்கூடிய தமிழர்களையும் முஸ்லீம்களையும் மலையக தமிழர்களையும் அவர்களுடைய அடையாளங்களை அழித்து இந்த நாட்டை ஒரு சிங்கள பௌத்த நாடாக மாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு மாறாத தேசிய கொள்கை இருக்கின்றது. நாற்பத்தெட்டாம் ஆண்டிலிருந்து இந்த நாட்டிலே ஆட்சி பீடம் ஏறிய ஒவ்வொரு அரசாங்கங்களும் அந்த கொள்கையை அடைவதற்காகத்தான் நீங்கள் இவ்வளவு காலமும் நீங்கள் உழைத்திருக்கிறீர்கள். அந்த கொள்கையை அடைதல் என்ற பெயரிலே ஆட்சி பீடம் ஏறி நீங்கள் பொருளாதார ரீதியாக மிக பெரும் கொள்ளைகளை அடித்து உங்களை ஆட்சி பீடம் ஏறியவர்கள் உங்களை பலப்படுத்தி கொண்டிருக்கின்றீர்கள். அந்த அந்த கொள்ளை அடித்ததனுடைய விளைவாக, இனவாத ரீதியாக செயல்பட்டதனுடைய விளைவாக இரண்டும் கூட்டிச் சேருகின்ற பொழுதுதான் கோட்டாபய இன தமிழ் மக்கள் மீது ஒரு பாரிய இனப்படுகொலையை செய்த கோட்டாபய மற்றும் அவருடைய சகோதரர் மஹிந்த ராஜபக்சவுடைய காலப்பகுதியிலே இந்த நாடு பாதாளத்தில் வீழ்ந்ததாக ஒரு வரலாறு பதிவு செய்திருக்கின்றது. இதனை உங்களுடைய மகாவம்சமும் பதிவு செய்து கொள்ளும். ஆகவே நீங்கள் உண்மையிலே நீங்கள் விரும்புகிறவாறு அரசாங்கங்கள் மாறினாலும் மாறாத ஒரு தேசிய கொள்கை உங்களுக்கு தேவையாக இருந்தால் முதலிலே இந்த நாட்டை அழிவு பாதைக்கு கொண்டு சென்று கொண்டிருக்கின்ற எழுபத்தைந்து வருடங்களாக நீங்கள் வைத்திருக்கின்ற தேசிய கொள்கையான இந்த தீவு சிங்கள பௌத்த தீவு என்கின்ற மகாவம்சம் சொல்லுகின்ற அந்த புனை கதையின் அடிப்படையிலான அந்த கொள்கையை கைவிடுங்கள்.
இந்த நாடு பல தேசங்களை கொண்ட நாடு என்பதை முதலிலே நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். பல தேசங்களை கொண்ட நாட்டை கட்டியெழுப்பதற்கு ஒரு கொள்கையை நீங்கள் வகுப்பதற்கு முன்வாருங்கள். அந்த இடத்திலே நாங்களும் உங்களோடு சேர்ந்து இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்கான ஒரு தேசிய கொள்கையை வகுப்பதற்கு நாங்கள் உங்களோடு சேர்ந்து ஒத்துழைப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதனை நான் இந்த இடத்திலே அஹ், குறிப்பிட்டுக் கொள்ள விரும்புகின்றேன். அது மட்டுமல்லாமல் ஜனாதிபதி அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார், இந்த நாட்டை எவரும் வன்முறைக்கிட்டு செல்ல முடியாது, அதிருப்தி அடைகின்றவர்கள் ஒரு தேர்தலின் ஊடாக அஹ், ஆட்சி மாற்றங்களை செய்து கொள்ள முடியும் என்று சொல்லி சொல்லியிருக்கின்றார். அது தத்துவ ரீதியாக சரியாக இருக்கலாம். ஆனால் அவர் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த தீவிலே அதிருப்தி அடைகின்ற மக்கள் அதிரிய அதிருப்தி அடைகின்ற பொழுது மக்களுக்கு மட்டும் ஆட்சி மாற்றங்கள் தேவைப்படவில்லை. இந்த தீவை சுற்றி இருக்கின்ற பிராந்திய வல்லரசுகள் அதிருப்தி அடைகின்ற பொழுதும் ஆட்சி மாற்றங்கள் தேவைப்படுகின்றது. இந்த தீவிலே ஒரு பூகோள ஆதிக்கத்தை நிலைநிறுத்திக் கொள்ள விரும்புகிற வல்லாதிக்க சக்திகளுக்கு வல்லாதிக்க சக்திகள் ஆட்சியாளர்கள் மீ- மீது அதிருப்தி அடைகின்ற பொழுது அவர்களுக்கும் ஆட்சி மாற்றங்கள் தேவைப்படுகின்றது. அதிருப்தி அடைகின்ற மக்கள் தங்களுடைய விருப்பப்படி தங்களுடைய அதிருப்திகளை வெளிப்படுத்தி நாட்டில் ஆட்சி மாற்றங்களை ஏற்படுத்த முடிகிறதோ இல்லையோ, பிராந்திய வல்லரசுகளும் அஹ், பூகோள ரீதியாக ஆதிக்கம் செல்ல விரும்ப செலுத்த விரும்புகின்ற அஹ், உலக வல்லாதிக்க சக்திகளும் இந்த தீவிலே ஆட்சி மாற்றம் செலுத்துவதிலே கணிசமான பங்குகளை செலுத்திக் கொண்டிருக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எண்பதுகளிலே ஆட்சி பீடமேறிய ஜே ஆர் ஜெயவர்தனா அன்று பிராந்திய வல்லரசை மதிக்காது அஹ், அன்று ஒரு உலக வல்லாதிக்க சக்திக்கு பின்னாலே சென்றதனுடைய விளைவாக அன்று இந்த தீவிலே அதிருப்தி அடைந்திருந்த மக்கள், சிங்கள பௌத்த பேரினவாதிகளால் படுகொலைக்குள்ளாக்கப்பட்ட தமிழ் மக்கள் அதிருப்தி அடைந்திருந்த பொழுது அந்த மக்களுக்கு ஆயுதங்கள் கொடுக்கப்பட்டு இந்த அரசுக்கு நெருக்கடி கொடுக்கப்பட்டு ஜே ஆர் ஜெயவர்தனா எண்பத்தி ஏழாம் ஆண்டிலே இந்தியாவினுடைய காலடியிலே வீழ்த்தப்பட்டார். இந்தியாவினுடைய காலடியிலே வீழ்த்த மண்டியிட்ட J R Jayewardene
Honorable member, you have another two minutes. Honorable member, another two minutes.
காலடியில் வீழ்த்தப்பட்ட ஜே ஆர் ஜெயவர்தனா இலங்கை இந்திய ஒப்பந்தத்துக்கு இணங்கினார். அதுபோன்று இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலே ராஜபக்சேக்கள் சீன சார்பாக சென்று கொண்டிருந்த காரணத்தினாலே அன்று சுதந்திர கட்சி இரண்டாக உடைக்கப்பட்டது. அறுபது வருடங்கள் எதிரிகளாக இருந்த ஐக்கிய தேசிய கட்சி சுதந்திர கட்சியினுடைய வேட்பாளரான மைத்திரிபாலவை ஜனாதிபதி வேட்பாளராக ஏற்கின்ற நிலைமை உருவானது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே ராஜபக்சேக்கள் சீன சார்பாக இருந்த காரணத்தினாலே அவர்கள் அதிருப்திய பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்ட சிங்கள மக்கள் அஹ், உற்சாகப்படுத்தப்பட்டு இந்த அறுபத்தொன்பது லட்சம் வாக்குகள் பெற்றவர்கள் வீடுகளுக்கு அனுப்பப்பட்டார்கள். ஆகவே நி- ர- ரணில் விக்ரமசிங்க கனவுலகில் இருந்து அஹ், ஆட்சி செய்யக்கூடாது. தான் வந்ததனால் நாட்டின் பொருளாதாரம் உயர்வதாக கனவு காணக்கூடாது. அவர் இந்திய மேற்கு சார்ந்த ஒருவராக இருக்கின்ற காரணத்தினாலே அவருக்கென்று இந்த உலக சக்திகள் ஒத்துழைப்பு வழங்குகின்றன. ஆகவே நீங்கள் இந்த வல்லாதிக்க சக்திகளின் எடுபிடிகளாக இருக்காமல் இந்த தீவினுடைய பங்காளர்களாக இருக்கக்கூடிய தமிழர்களுடைய தேசத்தை நீங்கள் அங்கீகரித்து தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு உரிமை அங்கீகரிக்கப்பட்ட சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட ஒரு புதிய சமஷ்டி அரசியலமைப்பை உருவாக்குவதன் மூலம் ஆக்கபூர்வமாக நாட்டை கட்டியெழுப்புவதற்கு நீங்கள் முன்வர வேண்டும்.
Honorable Sarath Weerasekara. Honorable Sarath Weerasekara.
ගරු සභාපතිතුමනි, මෙතුමා කියනවා අපේ රට සිංහල බෞද්ධ රටක් නෙමෙයි කියලා.
නමුත් කුරුන්දු විහාරයේ ඓතිහාසික කුරුන්දු විහාරයට ගිහිල්ලා මලක්වත් පූජා කර දෙන්නේ නැතුව ස්වාමීන් වහන්සේලා පන්නා දාලා මෙතන ඇවිල්ලා නිරුපද්‍රිතව ඉන්නේ මේ රට සිංහල බෞද්ධ රටක් නිසා. මෙතුමා ගිහිල්ලා යාපනයට ගිහිල්ලා සිංහලයාට ජීවත් වෙන්න නැහැ කියලා, අයිතියක් නැහැ කියලා මෙතන ඇවිල්ලා මේ විදිහට කතා කරලා නිරුපද්‍රිතව ඉන්නේ මේක සිංහල බෞද්ධ රටක් නිසා. ඒක එතුමාට කියලා දෙන්න.
ස්තුතියි ගරු මන්ත්‍රීතුමා. ගරු මන්ත්‍රීතුමා කතා කරන්න.
இவரை போன்ற இனவெறியர்களால் தான் இந்த தீவிலே இரத்த ஆறு ஓடியது. இந்த நாடு முப்பது ஆண்டுகளாக ரெண்டு நாடுகளாக பிரிந்திருந்தது. அதை நீங்கள் ஒரு இன அழிப்பு மூலம் இந்த நாட்டிலே இந்த விடுதலை கோரிக்கையை நீங்கள் முடிவுக்கு கொண்டு வர வேண்டியிருந்தது. இப்படிப்பட்டவர்களை விட்டுவிட்டு ஒரு முற்போக்காக சிந்திக்கக்கூடிய முன்வரிசையில் இருக்கக்கூடிய நல்ல மனிதர்களை போன்றவர்களை தேர்ந்தெடுங்கள். பச்சை இனவாதிகளை வைத்துக்கொண்டு நாட்டை மேலும் மேலும் அழிவு பாதைக்கு கொண்டு செல்லாதீர்கள். இவர் போன்றவர்களிடம் ஆலோசனை கேட்டபடியால் தான் கோட்டாபய ராஜபக்ச சொந்த மக்களினாலே விரட்டி அடிக்கப்படுகின்ற நிலைமைக்கு வந்தனர். மாதனமுத் சிங்கள நாட்டார் கதைகளில் ஒன்று இருக்கிறது, மாதனமுத்தாவினுடைய கதை. மாதனமுத்தாவுக்கு சமனானவர் தான் இந்த அடி முட்டாள். இந்த முட்டாள் போன்றவர்களிடம் கதைகளை கேட்டு கோட்டா மைந்த தெருவுக்கு வந்தது போன்று ஏனையவர்களும் எதிர்காலத்தில் தெருவுக்கு வரக்கூடாது என்று சொல்லி சொன்னால் தயவு செய்து நிதானமாக சிந்தியுங்கள் என்பதை இந்த இடத்திலே பொறுப்புடன் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அத்தோடு நான் இந்த வடக்கு கிழக்கிலே இன்று எங்களுடைய மக்கள் பாரிய நெருக்கடிகளை எதிர்நோக்கி இருக்கிறார்கள். முப்பது ஆண்டுகளாக போரால் அளிக்கப்பட்ட மக்கள் கடந்த பதிமூன்று வருடங்களாக பொருளாதார ரீதியாக முன்னேறுவதற்கு எந்த உதவிகளும் வழங்கப்பட்டிருக்கவில்லை. தங்களுடைய சொந்த முயற்சிகளால் விவசாயத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்று நெல் அறுவடை செய்கின்ற காலத்திலே அரசு ஒரு நிர்ணய விலையை நிர்ணயிக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லப்பட்ட பொழுது நூறு ரூபாய் விலை நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் வடக்கு கிழக்கிலே நூறு ரூபாய் கட்டுப்பாட்டு விலையிலே நான் முடிக்கிறேன், நூறு ரூபாய் நிர்ணயிக்கப்பட்ட விலையிலே நெல் கொள்வனவு நடைபெறவில்லை.
Please conclude your speech, honorable member.
அரசாங்க அதிபர்கள் பொறுப்பற்றவர்களாக இருக்கிறார்கள். அது அரசாங்கத்தினுடைய வேலை, அரசாங்க நெல்லை கொள்வனவு செய்யும் என்று சொல்லி காலத்தை கடத்தும் பொழுது அந்த விவசாயிகள் தவிர்க்க முடியாமல் ஐம்பது ரூபாவுக்கும் ஐம்பத்தைந்து ரூபாவுக்கும் நெல்லை விற்க வேண்டியிருக்கிறது. இந்த ரணில் விக்ரமசிங்கே இரண்டாயிரத்தி பதினைந்துக்கு பிற்பாடு அவருடைய ஆட்சி காலத்திலே நெல்லை உலர்த்துகின்ற நிலையங்களை திறந்து வைத்திருந்தார். இன்று மழைகளால் நனைந்த நெல்லை உலர்த்துவதற்கு அவர்கள் பத்து ரூபாய் கேட்கின்றார்கள் ஒரு கிலோவுக்கு. ஒரு கிலோவுக்கு பத்து ரூபாவை கொடுத்தால் ஐம்பது ரூபாவுக்கு நெல்லை விற்பவர் நாற்பது ரூபாவுக்கு தான் அவருடைய கைகளிலே கிடைக்க போகிறது. ஆனால் இங்கே உற்பத்தி செலவு வந்து கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது ரூபாவாக இருக்கிறது. மருந்து விநியோகத்தர்களுக்கு நான் முப்பத்தெட்டாயிரம் ரூபாவுக்கு விற்கிற ஒரு புல்லு மருந்து நாற்பத்தையாயிரம் ரூபாவுக்கு விற்கப்படுகிறது. இதை கண்டுகொள்வதற்கு கமலநல திணைக்களங்கள் தவறுகின்றன. ஆகவே எங்களுடைய மக்களின் பொருளாதாரத்தை நீங்கள் தொடர்ந்து அளித்துக் கொண்டு தமிழ் தலைவர்களை பேச்சுவார்த்தை மேசையிலே அமர வைத்து உலக நாடுகளிடம் நிதிகளை பெற்று உங்களுடைய இந்திய மேற்குக்கு சார்பான ஆட்சியை கொண்டு செல்லுகின்ற முயற்சிகளை நீங்கள் நீண்ட காலம் செய்ய முடியாது.
අවසන් කරන මන්ත්‍රීතුමා.
எங்களுடைய தேசத்தினுடைய அதிகாரத்தை எங்களிடம் ஒப்படையுங்கள். ஒப்படைத்தால் நாங்கள் எங்களுடைய தேசத்து விவசாயிகளின் பொருளாதாரத்தை எப்படி பாதுகாக்க வேண்டும், முன்னேற்ற வேண்டும் என்பதை நாங்கள் தீர்மானித்துக் கொள்ள முடியும். ஆகவே நீங்கள் இனிமேலும் இவ்வாறான போக்குகளை கடை கைவிட்டு எங்களுடைய அதிகாரத்தை எங்களுடைய ஒப்படையுங்கள். நாடு ஐக்கியமாக இருக்க வேண்டுமாக இருந்தால் ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வாருங்கள். அதிக ரணில் விக்ரமசிங்க கூட வந்து பொய்யை திருப்பி திருப்பி சொல்லுகிறார். சம்- ஒட்டி ஆட்சியை கடந்தால் நாடு பிளவுபட்டு விடும் என்று பொய் சொல்லுகிறார். இந்த போக்கை நீங்கள் கைவிட வேண்டும் என்று கேட்டு ஒரு சமஷ்டி அரசியலமைப்பின் மூலம் பிரச்சனையை நாட்டை ஐக்கியப்படுத்த முன்வருமாறு கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.